தும் தனன தும் தனன நான தும் தனன நானே நா தும் தனன நான தும் தனன நானே தானே நானே நா தும் தனன நான தும் தனன நான தானே நானே நா தானே நானே தானே நானே தானே நானே நா தானே நானே தானே நானே தானே நானே நா. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மலர்ந்திடும் மண்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மலர்ந்திடும் மண்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லைய கண்டு சுடர்க தமிழ்நாடே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரும் தொல்லைய கண்டு சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர் மொழி வாழியவே. வானமறிந்து அனைத்தும் அறிந்து வளர் மொழி வாழியவே. தும் தனன நான தும் தனன நான தும் தனன நானே நா தும் தனன நான தும் தனன நானே தானே தனானே நா தும் தனன நான தும் தனன நான தானே தனானே நா தானே நனானே தானே நனானே தானே நனானே நா தானே நனானே தானே நனானே தானே நனானே நா தானே நனானே தானே நனானே தானே நனானே நா.